ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Tamil சித்தன் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திப்பிலி செடி. இது எளிதில் வளரக்கூடியது. இதை நறுக்கி வேறு இடத்தில் வைத்தால் உடனே வளரும் வகையானது. இந்த திப்பிலி சளி, இருமல், ஆஸ்துமா போன்றவற்றிற்கு மருந்தாகும். இது நுரையீரலை சுத்தப்படுத்தும் தன்மை உடையது. நெஞ்சு சளி, நீண்டகால இருமல், காய்ச்சல் குறைப்பு ஆகியவற்றிற்கு சிறந்த சித்த மருந்தாகும். திப்பிலி பொடியோடு இஞ்சி சாறு சேர்த்து கொடுத்தால் சளி உடனே குறையும், மூக்கடைப்பு விலகும். பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு, வலி எடுத்தல் போன்றவற்றைக்கு இது நிவாரணம் தரும். இதற்கு நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாக்கும் தன்மை உள்ளது. அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கும் என்பதால் இதை நீண்டகால நோய் எதிர்ப்பு ரெஜுவேட்டிங் ஹெர்பாக கருதப்படுகிறது. இதுவே திப்பிலியின் நன்மையாகும்.